முந்தைய காலங்களில் எல்லாம் மன அமைதிப்படுத்தி புலனடக்கி எத்தனை வகைகளில் தான் தியானத்தையும் தவத்தையும் மேற்கொண்டார்கள். சிரமப்பட்டு தான் அத்தகைய சக்திகளை எல்லாம் பெற்றார்கள். ஆனால் குரு நமக்கு இப்பொழுது அவர் எத்தனையோ பல அண்ணல்கள் பட்டு, சிரமங்கள் பட்டு, கஷ்டங்கள் பட்டு மாமகர்ஷி ஈஸ்வர குருவிடம் பெற்ற சக்தி வாய்ந்த உணர்வுகளை நாம் இருந்த இடத்திலிருந்து, அதாவது நாம் எந்த இடத்தில் இருந்தாலும் குருநாதர் சொன்ன பதிவை நினைவு கொண்டு வந்து புருவமத்திலே நினைவை செலுத்தி அந்த அருள் சக்திகளை பெற வேண்டும் என்று நாம் ஏங்கி பெற்றாலே ஒரு கணப்பொழுதில் அந்த சக்தியை பெறலாம். அதற்காக தவம் இருந்து வரம் இருந்து அந்த சக்தியை பெற வேண்டியதில்லை என்று இதில் உணர்த்துகின்றார்கள். உங்கள் உடலிலே வந்த நோயை போக்குவதற்கோ அல்லது மற்ற தீமைகளை போக்குவதற்கோ யாம் சொன்ன முறைப்படி தியானித்து வந்தாலே நோய்கள் குறைவதையும் தீமைகள் அகல்வதையும் நீங்கள் அதிசயமாகவே பார்க்கலாம் என்று சொல்லுகின்றார். உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் அனைத்தும் அந்த மகரிஷிகளின் அருள் சக்தியை பெறுவதையும் நீங்கள் பார்க்கலாம், அதை உணர முடியும். ஏன் மற்ற யாரோ எவரோ செய்வதைக் காட்டிலும் நீங்களே உங்களுக்குள் வருவதை மாற்றிக்கொள்ள முடியும், மாற்றி அமைக்க முடியும், உங்களால் நிச்சயம் முடியும் என்று வாக்காக கொடுக்கின்றார். ஏனென்றால் மனிதன் தான் நுகர்ந்த உணர்வுதான் அங்கே உடலிலே நோயாக மாறுகின்றது. ஆனால் அதிலே தீமையை வென்ற துருவ நட்சத்திரத்தின் சக்தியை நுகர்ந்தால் நோயை போக்கக்கூடிய சக்தி பெறுகின்றீர்கள், மனவலிமையும் பெறுகின்றீர்கள், அமைதியும் பெறுகின்றீர்கள், அமைதியான வாழ்க்கையும் நடத்த முடிகிறது என்று வாக்கினை கொடுக்கின்றார். ஆகவே அமைதி காக்க அருளை பெருக்குங்கள், அகசியம் பெற்ற அருளை பெறுங்கள், அவன் துருவனாகி துருவ நட்சத்திரமான அருள் சக்திகளை பெறுங்கள். அகண்ட அண்டத்தை அகசியன் அறிந்தது போல நீங்களும் அறிய முடியும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளை கொண்டு வியாசகனோ வான்மீகியோ திருமூலரோ இதை போன்று எண்ணில் அடங்காத ரிஷிகள் பேருண்மைகளை எவ்வாறு கண்டுணர்ந்தார்களோ அதையெல்லாம் எல்லோரும் காண முடியும் என்று வாக்கினை கொடுக்கின்றார்கள். துருவ நட்சத்திரத்தின் உணர்வை கண்டுணர்ந்த பின்புதான் இந்த பிரபஞ்சத்தின் இயக்கத்தையும் அகண்ட அண்டம் எப்படி உருவானது என்பதையும் அணுவின் ஆற்றலையும் அகஸ்தியனுக்கு பின்வந்த ஞானிகள் காவியங்களாக தொகுத்து மக்கள் தன்னுடைய இன வர்க்கங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று வழிவகுத்து கொடுத்திருந்தார்கள். ஆனால் வழிவகுத்து கொடுத்திருந்தாலும் கூட அரச காலத்தில் மனிதனுடைய ஆசைகள் திசை மாறி உடல் வாழ்க்கைக்கென்றே முழுமையாக சென்றுவிட்டது. ஆக அதிலே தான் எண்ணியது கிடைக்கவில்லை, நடக்கவில்லை என்றால் வேதனை கூடி அதனால் நோயாகவும் சிந்தனைகள் இழப்பதையும் மனித உடலையே இழக்கக்கூடிய நிலையாக மனிதனல்லாத உருவாகக்கூடிய சந்தர்ப்பமாகவும் இன்று மாறிக்கொண்டே உள்ளது.
ஆகவே இதையெல்லாம் மாற்றி அமைக்க மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் காட்டிய அருள் வழியில் எளிதில் அந்த மகா ஞானிகளுடைய அருள் சக்திகளை பெறலாம். அமர்ந்த இடத்திலிருந்தே அதை பெறலாம், வீட்டிற்குள்ளிருந்தே பெறலாம், எங்கிருந்தாலும் பெறலாம். காரணம், இது அனைத்துமே இந்த சக்தி வாய்ந்த உணர்வு காட்டிலே உள்ளது. டிவி ரேடியோவை எங்கே வைத்தாலும் அந்தந்த அலைவரிசையில் திருப்பி வைத்த பின் ஆண்டனா ஏரியல் மூலமாக அது எப்படி கவர்ந்து காட்டுகின்றதோ இதை போன்றுதான் நமது கண்ணும் ஒரு ஆண்டனா தான். கண்ணால் தான் பதிவாகின்றது. இந்த உபதேசத்தின் வாயிலாக துருவ நட்சத்திரத்தினுடைய ஆற்றலை பதிவாக்குகின்றோம். அதையே மீண்டும் கண்ணால் நினைவாக்கப்படும் பொழுது துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தி எளிதில் பெறலாம். என்னால் திட்டியவனையோ மற்றவர்களையோ கண்களால் தான் உற்று பார்க்கின்றோம், பதிவு செய்கின்றோம். அதை மீண்டும் நினைவாக்கப்படும் பொழுது அதே உணர்வை எடுத்து அவன் மீது வெறுப்பும் கோபமும் நமக்கு வருகின்றது. அது எப்படி வருகின்றதோ இதை போன்றுதான் துருவ நட்சத்திரத்தினுடைய சக்திகளை பெறுவதற்கும் மகரிஷியுடைய அருளாற்றலை பெறுவதற்கும் மாமகரிஷி ஈஸ்வராய குருவினுடைய அருள் உணர்வுகளை உங்களுக்குள் பதிவாக்குகின்றோம். அதை நினைவாக்கப்படும் பொழுது காட்டிலிருந்து அந்த சக்திகளை நீங்கள் எளிதில் பெற முடியும். தன்னம்பிக்கையுடன் நீங்கள் வாழ்க்கையை மேற்கொள்ளுங்கள். இந்த உபதேசங்களை அடிக்கடி நீங்கள் கேட்டு படித்து பதிவாக்குங்கள். துருவ நட்சத்திரத்தினுடைய ஆற்றல் மிக்க சக்திகளை ஒரு டாக்டர் இன்ஜெக்ஷன் மூலம் இரத்தத்திலே நேரடியாக மருந்தினை செலுத்தி நோயை நீக்குவது போன்று அந்த துருவ நட்சத்திரத்தினுடைய சக்திகளை இன்ஜெக்ஷன் செய்வது போன்று உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளிலும் உடலில் உள்ள இரத்தங்கள் முழுவதிலும் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களிலும் நாம் கண்ணின் நினைவு கொண்டு அதை பாய்ச்சி பழகும்படி சொல்லுகின்றார்கள் குருநாதர். அதை இன்ஜெக்ஷன் செய்வது போன்று துருவ நட்சத்திரத்தை நாம் சிறுக சிறுக ஏற்றி கொடுத்தாலே போதுமானது. நமக்குள் மகிழ்ச்சி வரும். அந்த மகிழ்ச்சி சிறுக சிறுக கூட மீண்டும் துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை பெருக்க பெருக்க அந்த நம்பிக்கையும் நமக்குள் அதிகமாகும். தீமையிலிருந்து விடுபடக்கூடிய சக்தியை நாம் பெற முடியும். நாம் பண்புடன், அன்புடன், பரிவுடன், பாசத்துடன் தான் வாழ்கின்றோம். ஆனால் ஞானிகள் உணர்வோடு நாம் இணைந்து வாழ்ந்தால் தீமைகளை அகற்றிடும் வல்லமை பெறலாம். அந்த ஆற்றல் நாம் பெற்று வாழ்க்கையில் ஞானமும் சாந்தமும் விவேகமும் கிடைக்கும். இந்த வாழ்க்கையை எப்படி ஒழுங்குபடுத்துவது என்று நல்ல ஞானமும் சிந்திக்கக்கூடிய ஆற்றலும் கிடைக்கும். ஆகவே குருநாதர் சொன்னது போன்று நாம் இருந்த இடத்திலிருந்தே எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எத்தகைய நிலையில் இருந்தாலும் வீட்டில் அமர்ந்தே கூட எந்த சிரமமில்லாது உயர்ந்த சக்திகளை பெற முடியும் என்று அருள் வாக்காக கொடுக்கின்றார். குருவை எண்ணி ஞானகுரு மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவர் அவரிடம் எத்தனையோ அனுபவங்களை ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தீமையிலிருந்து மீட்டிடும் ஆற்றல்களை பெருக்கியதை நினைவு கொண்டு வந்து அந்த சக்திகளை நாம் எண்ணி ஏங்கி பெற்றோம் என்றால் இருந்த இடத்தில் கணப்பொழுதில் அந்த சக்திகளை பெற முடியும். அது பெறக்கூடிய வாய்ப்பாகத்தான் நமக்கு இந்த உபதேசங்கள் வாயிலாக இதை பதிவு செய்கின்றார்கள். ஆகவே உபதேசங்களை நாம் திரும்ப திரும்ப கேட்டு படித்து நினைவு கொண்டு வந்து ஞாபகப்படுத்தி அதையே வளர்ப்போம், அருள் வழி வாழ்வோம்.